அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ், என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக, என்னுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. நம்ம தொடர்ச்சியாக வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலி நான் ஒருத்தவங்கள்ட்டேருந்து கற்றுக்கிட்டு நான் மட்டும் தெரிஞ்சுக்கிற கூடாது, என்னை போல் பல பேர் காசு கட்ட முடியாமல் இருப்பாங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எனக்கு என்ன தெரியுதோ அதை நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லுறேன். ஸோ ஏதாச்சும் தவறுகளாக சொல்லியிருந்தால் அல்லாஹுக்காக என்ன மன்னி மன்னிங்க, அப்புறம் அஸ்தகுஃபிர்லா, அல்லாஹும் என்ன மன்னிக்கட்டும். சரிங்களா? தொடர்ச்சியாக நான் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ரொம்ப வீடியோஸாக இருக்கும். இஸ்லாத்தை பற்றி அனைத்தும் தெரிஞ்சுக்கிடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தூய்மை பற்றி தான் நம்ம அடிக்கடி பார்த்துக்கிட்டு வரோம். இதில் வந்து ஆறாவது சட்ட விளக்கம் தான் என்னதுன்னா, மனிதர்கள் மற்றும் கால்நடைகளின் எச்சில் பட்ட தண்ணீர். ஒவ்வொரு விதமான தண்ணீர் இருக்கும். அந்த தண்ணீர் வந்து நமக்கு வந்து ஒழு எடுக்கவோ இல்லை குளிக்கவோ சுத்தமாக அசுத்தமாக அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில்ஸாக நான் ஆல்ரெடி நல்லாவே உங்களுக்கு கிளியராகவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் டவுட்னா நீங்கள் வந்து கமெண்டில் நீங்கள் டவுட் கேட்கலாம். இப்போ இந்த கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னா, மனிதர்கள் அப்படின்னா நம்மளை மட்டும் கால்நடைகள், கால்நடைகள்னால் ஆடு மாடு கோழி எல்லாத்தையும் தான் சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட எச்சில் பட்ட தண்ணீரை வச்சு நம்ம வந்து ஒழு செஞ்சால் ஒழு கூடுமா கூடாதா, குளிக்கலாமா, அது சுத்தமா அசுத்தமா அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். மனிதன் சுத்தமானவன், எப்பயுமே சந்தேகமே இல்லை. மனிதன் எப்பயுமே அவன் சுத்தமானவன் தான், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆகவே அவனுடைய எச்சில் பட்ட தண்ணீரும் சுத்தமாகவே இருக்கும். ஸோ மனிதன் சுத்தமாக இருக்கும்போது அப்போ அவனுடைய எச்சில் பட்ட தண்ணி எப்படி இருக்கும்? சுத்தமாக தான் இருக்கும். அவன் முஸ்லீமாக இருந்தாலும் அல்லது முஸ்லீமாக இல்லை என்றாலும் சரியே, அதுக்கு நம்ம சுத்தமாக இருக்கணும். ஒரு முஸ்லீமாக இருந்தால் தான் சுத்தமாக இல்லை, ஒரு மனிதனாக இருந்தாவே போதும். அப்போ அவன் முஸ்லீமாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இல்லாட்டியும் சரி, அவன் வந்து ஒரு சுத்தமானந்தான். அவ்வாறே பெருந்தொடுக்குள்ளவர், மாதவிடாய் உள்ள பெண், பிரசவ தொடக்குள்ள பெண் ஆகியோருடைய எச்சில் தண்ணீரும் சுத்தமானது தான். அப்போ இங்கே வந்து ஒரு ஹிந்துவையும் சொல்கிறாங்க, அவங்க வந்து சுத்தமானதா அப்படிங்கப்புறம் ஒரு முஸ்லீம் வந்து மாசத்தோட மாச டைம்லையோ இல்லை இன்டர் கோர்ஸ் பண்ணதுக்கு அப்புறமோ இல்லைன்னா குழந்தை பண்ணது குழந்தை பெற்றதுக்கு அப்புறம் பிரசவ தீட்டு வரும், அந்த தீட்டப்பமும் சரி, இது எல்லாமே இருக்கும்போது அவங்க வந்து சுத்தமானவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க சுத்தமானவங்கன்னு சொல்லும்போது அப்போ அவங்க எச்சில் பட்ட தண்ணீரும் சுத்தமானது தான். முஃமின் நம்பிக்கை உடையாளர் அசுத்தமாக மாட்டார் என்று நபிமொழியை சற்று முன் நாம் பார்த்தோம். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு முஃமின் அது ஒரு ஈமான் கொண்ட ஒரு நம்பிக்கையாளர், அல்லாஹ் மீது முழு நம்பிக்கை கொண்டவர் எப்பயுமே என்ன ஆக மாட்டாங்க, அசுத்தமே ஆக மாட்டாங்க அப்படிங்கிறது நம்ம நபிமொழியிலேயே ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஆகவே அவருடைய வாய் ஒரு பா பாத்திரத்தில் படுவதால் அந்த பாத்திரத்தில் உள்ள தண்ணீர் அசுத்தமாகி விடாது. ஸோ அவங்க வந்து ஒரு எச்சிப்பட்ட தண்ணீரை வச்சு குடித்தா அந்த எச்சி அந்த த அந்த பா அவங்க குடித்த கிளாஸே அசுத்தமாகுமான்னு கேட்டால் அசுத்தம் ஆகாது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு முஃமின், ஒரு இறை நம்பிக்கையாளர். அதனால ஆதாரம், இதுக்கு ஆதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார். ஆயிஷானா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி தான் ஆயிஷா. நான் மாதவிடாய் உள்ளவனாக இருக்கும்போது தண்ணீர் குடித்து விட்ட பிறகு அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பேன். அப்படின்னா ஆயிஷா வந்து கிளாஸை எச்சி வச்சு குடிக்கிறாங்க. அந்த எச்சி வச்சு குடித்த தண்ணியவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் குடிக்கிறாங்களாம். அதான் அவர்கள் நான் வாய் வைத்த அதே இடத்திலே தனது வாயை வைத்து குடிப்பார்கள். எங்கே ஆயிஷா ரலியல்லாஹு வாய் வச்சு குடிச்சாங்களோ அதே இடத்திலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் என்னவா இருக்காங்க ஆயிஷா? அவங்க வந்து மாதவிடாய் அப்படின்னா பீரியட்ஸ் டைமாக இருக்காங்க. அப்படி இருந்தாலும் கூடியது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே எச்சிப்பட்ட தண்ணியை தான் குடிச்சிருக்காங்க. அது சுத்தமாக இருந்தனால தானே குடிச்சிருக்காங்க, அசுத்தமாக இருந்தால் குடிச்சிருக்க மாட்டாங்கன்னா. இது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. கால்நடைகள் மற்றும் பறவைகளில் நாம் எதனுடைய மாமிசத்தை சாப்பிடுகிறோமோ அதனுடைய எச்சில் பட்ட தண்ணீரும் சுத்தமானது தான் என்பதில் அறிஞர்கள் ஒரே கருத்துடையவர்களாக இருக்கின்றார்கள். இங்கே என்னன்னா, கால்நடைகள்னா நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, கால்நடைகளோ இல்லை பறவைகளோ எதெல்லாம் நம்ம வந்து மாமிசத்தை சாப்பிடுகிறோமோ அப்படின்னா கோழி, ஆடு, மாடு, இப்படி நம்ம உணவு, ஒட்டகம், இதெல்லாம் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா. இந்த சாப்பிட்ற எல்லாமே அது வாய் வைக்கிற இடம், வாய் வச்ச ஐ மீன் அது எச்சிப்பட்ட தண்ணி நமக்கு வந்து ஒரு சுத்தமானதை தவிர அசுத்தமானது இல்லை அப்படிங்கிறது தான் எல்லாருடைய அறிஞருடைய கருத்தாக இருக்கிறது. ஆனால் சாப்பிடுவதற்கு ஹலால் ஆகுமாகாத விலங்குடைய எச்சில் சம்பந்தப்பட்ட பல கருத்துக்கள் இருந்தாலும் சரியான கருத்து அதனுடைய எச்சில் சுத்தமானது தான், எச்சிலும் சுத்தமானது தான். அப்படி என்னன்னா, நம்ம வந்து சில விலங்குகளை நம்ம சாப்பிட மாட்டோம். அப்படி இருந்தாலும் கூடியது அது வந்து ஹலாலா ஹராமா, அது வந்து சுத்தமாக அசுத்தமான்னு பார்த்தோம்னா அது கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி எல்லாருடைய அறிஞரின் கருத்து என்ன சொல்கிறாங்கன்னா சுத்தம் தான். ஏன்னு சொன்னால் ஒரு யானை இருக்குது அந்த காட்டில், அந்த காட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு குளத்தில் வந்து தண்ணி குடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தண்ணி குடிக்கிறனால அந்த தண்ணி ஃபுல்லாக அசுத்தமாயிருச்சான்னு கேட்டால் அசுத்தம் ஆகாது, உண்மை தானே. ஆனால் நம்ம வந்து யானையை சாப்பிடுவோமா? சாப்பிட்றதில்ல. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது? நமக்கு வந்து சாப்பிடாத பொருளும் நமக்கு வந்து சுத்தமானதாக தான் இருக்குது. அந்த இதை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் அறிஞருடைய கருத்துகள். சிங்கம் இதெல்லாம் புலி இதெல்லாம் நமக்கு எச்சிப்பட்டு அப்படிங்கிறப்போ அது நமக்கு மோஸ்ட்லி நம்மளோட அது அதுக்குன்னு தனி இடம் இருக்குது அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து அதை தேடி நம்ம போகிறது இல்லை. அப்படிங்கிறப்போ அது சப்போஸ் அது வாய் வச்சு குடிச்சிட்டு தெரியாமல் நமக்கு போனாலும் அது யூஸ் பண்ணாலும் அது சுத்தமானதான். அதோட எச்சில் தண்ணீரே அசுத்தமாகி விடாது. அதோடைய எச்சில் கண்டிப்பாக அசுத்தமாகாது. அதுவும் குறிப்பாக தண்ணீர் அதிகமாக இருந்தால், அதான் இங்கே வந்து குளத்தை சொல்கிறாங்க, ரொம்ப தண்ணி அதிகமான இருக்கிற இடத்துல போய் புலி யானை இதெல்லாம் சு குடித்தா அது வந்து அசுத்தமாகாது. அது விலங்குகள் குடிப்பதால் அந்த தண்ணீர் அசுத்தமாகி விடாது, சுத்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீர் மிக குறைவாக இருந்து விலங்குகள் குடித்தால் தண்ணீரில் மாற்றம் ஏற்பட்டு விட்டால் மட்டும் அந்த தண்ணீர் அசுத்தமாகிவிடும். இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, சப்போஸ் இருக்கிற தண்ணியே கொஞ்சக்கான தண்ணி தான் இருக்குது, அப்படி கொஞ்சக்கான இருக்கிற தண்ணியில் போய் ஒரு ஏதோ ஒரு யானையோ இல்லை புலியோ குடிச்சு அந்த தண்ணீரோடைய நிறம், சுவை அப்படிங்கிற மூணு மூணு தண்ணீருக்குன்னு ஒரு மூணு சிறப்பு இருக்குது. என்னென்னா அதோடைய சுவை எப்படிப்பட்டது, நிறம் எப்படிப்பட்டது, அதோடைய டேஸ்ட்டு, இது எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்படி ஏதாச்சும் கொஞ்சம் மாறினா கூட அது அசுத்தமாகிவிடும். அது குறிப்பாக அந்த குறைவாக இருக்கிற தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து சீக்கிரமாகவே அசுத்தமாகிவிடும். அதுக்கு ஆதாரம் என்ன சொல்கிறாங்கன்னா, பூமியில் வனா வனாத்தரத்தில் உள்ள தண்ணீரை பற்றியும் அவற்றில் கால்நடைகளும் விலங்குகளும் வந்து குடித்துவிட்டு குளித்துவிட்டு போவதை பற்றியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. அப்படின்னா வனாத்தரத்தில்னா காடுகள், காடுகளில் உள்ள ஒரு குளங்கள்னா இருக்குது பார்த்தீங்களா, அந்த குளங்களை வந்து கால்நடைகள் ஏதோ விலங்குகள் இதெல்லாம் வந்து குடித்து விட்டு குடிக்கவும் செய்யும் குளிக்கவும் செய்யும். அதை எல்லாத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கப்பட்டது. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தண்ணீர் இரண்டு குள்ள அளவு இருந்தால் அதை எதுவும் அசுத்தமாகி விடாது. அப்படின்னா தண்ணியோட அளவு வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம், இரண்டு குள்ளத்துக்கு மேலே இருந்துச்சுன்னா அது வந்து அசுத்தமாகாது. இது இரண்டு குள்ளத்துக்கு கீழே இருந்தால் கண்டிப்பாக அது வந்து அசுத்தமாகிடும். அப்படின்னா குறைவான தண்ணி. அப்போ இரண்டு குள்ளத்து அளவுக்கு மேலே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சுத்தமாக தான் இருக்கும். இதுக்கு கருத்து, மிருகங்கள் வாய் வைத்த தண்ணீர் அதிக அளவில் இருந்தால் அந்த தண்ணீர் அசுத்தமாகாது என்பது இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துவதைப் போல், தண்ணீர் குறைவாக இருந்து மிருகங்கள் வாய் வைப்பதால் தண்ணீரில் மாற்றம் ஏற்பட்டதால் அந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாது என்பதை இந்த ஹதீஸ் சுட்டு காட்டுகிறது. அதுதான் நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்தது என்னன்னா, மிருகங்கள் வாய் வச்சு குடிக்கிறோம், ஒரு பெரிய குளம் இருக்குது, அந்த குளத்துல போய் ஒரு மிருகங்களோ ஏதாச்சும் வாய் வச்சு குடிக்க அந்த தண்ணீர் வந்து அசுத்தமாகாது. இதே சப்போஸ் கொஞ்சம் காலம் தான் தண்ணீர் இருக்குது அப்படிங்கிறப்போ அது வாய் வச்சு குடிச்சா அது வந்து என்ன ஆயிரும், அசுத்தமாகிவிடும். அதுதான் இதுக்கு எக்ஸாம்பிள் ஆதாரம். கஃபா பின் பின் கஃபாஃப் இப்னு மாலிக் கூறுகிறார். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்னிடம் அபு கதாபே ரலியல்லாஹு அன்ஹு வந்தார். நான் அவருக்கு அபு கதாவிற்கு அவர் உழு செய்ய தண்ணீர் ஊற்றினேன். என்ன சொன்னார்னா, என்னிடம் அபு கதாப் ரலியல்லாஹு அவர்கள் வந்தார். யார்கிட்ட? கஃபா பின் அவங்க கிட்ட அபு கதாப் அவங்க வந்திருக்காங்க. நான் அவருக்கு அபு கதாவிற்கு, அவங்க யாருக்கு, அந்த அபு கதாப் இருக்காங்க பத்தியா, அவங்க தான் வந்திருக்காங்க. யார் வீட்டுக்கு வந்திருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோம்னா கஃபா பின் அப் இப்னு மாலிக் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ அப்போ அபு கதாவுக்கு வந்து ஒழு செய்வது, நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்தது அபு கதாப் தான். அப்போ அவங்களுக்கு உழு செய்யறதுக்காக நம்ம தண்ணீர் கொடுக்கணும். அப்போ தண்ணீர் ஊற்றினேன். அப்போது ஒரு பூனை வந்தது. அந்த நிமிஷம் ஒரு பூனை வந்துச்சு போல. அது தண்ணீர் அது வந்து அது அதில் தண்ணீர் குடிக்க தொடங்கியது. அவர் அதற்கு அந்த பாத்திரத்தை சாய்த்தார். இங்க என்னன்னா, அவர் ஒளி எடுத்துட்டு இருக்கும்போது ஒரு பூனை வந்து தண்ணீர் குடிச்சிச்சான். அப்போ அது குடிக்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறனால அந்த பாத்திரத்தை வந்து கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி சாய்ச்சிருக்காங்க. அது நன்று, அதனால அந்த பூனை வந்து நன்றாக குடித்து விட்டு சென்றுச்சு போல. நான் அவரை ஆச்சரியமாக பார்ப்பதை அவர் கவனித்தார். நான் என் வீட்டுக்கு, ஐ மீன் அந்த யாரு யார் இந்த இவர் இருக்காங்க பார்த்தீங்களா, கஃபா பின் த இப்னு மாலிக், அவங்க வந்து ஒரு ஆச்சரியமாக அந்த செயலை பார்க்குறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நாம் ஆம் என்றேன். அப்படின்னா அவர் வந்து அந்த விருந்தாடியா ஒருத்தவங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா, அபு கதா கதாதா, அவங்க வந்து ஆம் என்றேன். அவர் கூறினார். அவர் அதுக்கு என்ன சொன்னான்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வந்து கூறியிருக்காங்க, நிச்சயமாக அது பூனை அசுத்தமானதல்ல. கண்டிப்பாக ஒரு பூனை வந்து ஒரு அசுத்தமானது இல்லை, அது உங்களிடம் அதிகம் வரக்கூடியவைகளில் ஒன்றாகும். அது பூனைங்கிறது வந்து நம்ம கிட்ட அடிக்கடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம போய் இப்போ வீட்டிலேயே ஒரு மீனை ஏதாச்சும் பொரிச்சோம்னா அடிக்கடி வந்துக்கிட்டு இருக்கும். அப்போ அது வந்து சோறை சரி எதையும் சரி அது எல்லாத்தையும் என்ன செய்யும், உருட்டிட்டு தான் போகும். அப்போ அது வந்து கண்டிப்பாக ஒரு சுத்தமானது. ஏன்னா நம்ம இஸ்லாம் வந்து ஒரு எளிய முறையை தான் நம்ம வந்து கடைப்பிடிக்கிறோம். உங்களுக்கு வந்து எல்லாமே ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்போ பூனைங்கிறப்போ அது வாய் வச்சு அசுத்தமாயிடுச்சுன்னு நம்ம மறுவா சமைக்கிற மாதிரி இருக்கும். அல்லாஹ் அப்படிப்பட்ட சட்டத்தை நமக்கு கொடுக்கல. வாய் வைக்கிறனால அது அசுத்தமாகாது அப்படின்னா நமக்கு எளியதாக சொல்கிறான். பூனைகள் விட்டும் உணவுகளையும் குடிநீர்களையும் பாதுகாப்பு பாதுகாப்பது வைப்பது சிரமமான. ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். என்னது, ஒரு பூனையை வச்சு ஒரு பி பூனை வந்து நம்ம வீட்டுக்கு வர்றது ஒரு எல்லாத்தையும் காப்பாற்றுறது வந்து ஒரு சிரமமான ஒரு ஒன்றாகும். ஆகவே அவற்றில் எச்சில் அசுத்தம் என்று அவை வாய் வைத்த பொருள் அசுத்தமாகிவிடும் என்று அவை வாய் வைத்த பொருளை கழுவ வேண்டும் என்று கூறினால் அது மிக மிகுந்த சிரமத்தை ஏற்படும். அப்படி சப்போஸ் பூனை வந்து ஒரு அசுத்தமானதா, அது வந்து வாய் வச்ச இடத்த கழுவணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சிரமத்தை உண்டாக்கும். உண்மைதானே? அதுக்கு தான் அல்லாஹ் இந்த உம்மத்தை விட்டு சிரம சிரமமான சட்டங்களை அகற்றிவிட்டான். அதான் நமக்கு அல்லாஹ் வந்து ஒரு சிரமமான சட்டத்தையே நமக்கு கொடுக்க எளிய முறையில் தான். ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், தொழுக முடியாதவங்க உட்கார்ந்து தொழுவுங்க, உட்கார்ந்து தொழுக முடியாதவங்க என்ன படுத்துக்கிட்டு கூட தொழுவுங்க, சும்மா சைகை மூலியமாக கூட தொழுவுங்க, கண்ணால் கூட தொழுவுங்க அப்படிங்கிறது அல்லாஹுடைய ஒரு எளிய முறை. ஏன்னா நீங்கள் எனக்காக நீங்கள் வணங்குங்க அப்படிங்கிறான். அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட இதில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்கன்னு சொல்கிறான். அதுதான் நம்ம இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் எப்படி ஒரு சிரமமான சட்டங்களை தரவே இல்லை. அவன் எல்லா சிரமமான சட்டத்தையும் அகற்றி விட்டான். நாயின் எச்சில் அசுத்தமாகும். ஆனால் குறிப்பாக நாயோட எச்சில் இருக்குது பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக அசுத்தமானதான். அவ்வாறே பன்றியும் அதை எச்சியும் அசுத்தமாகும். அதே மாதிரி தான் ஒரு பன்றியோட இதுவும் சரி, அதை பார்த்தாவே ஹராம் தான். அதுக்குன்னு நம்ம தேடி போய் பார்க்க மாட்டோம். இயல்பாக பார்த்தா அது ஒன்றும் இல்லை. தேடி போய் பார்க்கறது, அதை ரசிக்கிறது, அஸ்தக்ஃபிருல்லாஹ், அதுனா வந்து ஒரு அசுத்தமானதா எது நாயையும் இந்த பன்றியையும் சா சொல்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் ஒருவரின் பாத்திரத்தில் நாய் நாக்கி நக்கி விட்டால், சப்போஸ் உங்களுடைய பாத்திரத்தில் வந்து நாய் நக்கி விட்டால் அதை சுத்தம் செய்வதற்கு ஏழு முறை கழுவ மாட்டார். சப்போஸ் உங்களுடைய இதை வந்து நாய் நக்கிடுச்சுன்னா ஏழு முறை கழுவணும். அதில் மு முதல் முறை வந்து மண்ணால் தேய்த்து கழுவு. முதல் தடவைக்கு இது பண்ணும்போது மண்ணால் தேய்த்து கழுவுங்க கழுவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பன்றியை பற்றி அல்லாஹ் கூறுகிறான். பன்றியை பற்றி கண்டிப்பாக அல்லாஹ் கூறுகிறான். அல்லது பன்றியின் மாமிசத்தை தவிர இதுவும் எனக்கு தடுக்கப்பட்டதாகும். ஏனெனில் நிச்சயமாக அது அசு கண்டிப்பாக ஒரு பன்றியினோட இது கூட நமக்கு வந்து ஒரு அசுத்தமானது தான். அல்லாஹ் அதை தடுக்கிறான். இந்த மார்க்கத்தில் தடுக்கப்பட்ட மாமிச உணவுகளை கூறும்போது அதில் பன்றியும் மாமிசத்தை அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு அதை அந்த பன்றி முழுவதுமே அசுத்தமான ஒன்று என உறுதிப்படுத்துகிறான். அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்றான்னா, பன்றியும் சரி அதோடைய மாமிசமும் சரி அது முழுவதும் நமக்கு வந்து அசுத்தமானதான். அது எச்சி பட்டாவே அந்த தண்ணீரை நம்ம குடிக்கவே கூடாது. அது கொஞ்சம் காலம் இருந்தாலும் சரி, பெரிய ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, அது வந்து நம்ம வந்து குடிக்கிறது நமக்கு ஒரு தடையான ஒன்று. அது வந்து ஹராம். ஹராம் சொல்றதை விட நமக்கு வந்து சுத்தமான தண்ணீர் இல்லை, அசுத்தமான தண்ணீர். ஆகவே அதன் எச்சிலும் அசுத்தமானதுதான். கண்டிப்பாக அது அதுவே ஹராம் அப்படிங்கிறப்போ அதோடைய எச்சியும் ஹராம் தான். அது வாய் வைத்த பாத்திரமும் சிறிதளாக இருந்தாலும் அதில் உள்ள உணவு அல்லது தண்ணீரை கொட்டி விட வேண்டும். அது கொஞ்ச காலம் இருந்தாலும் சரி, ரொம்ப இது இருந்தாலும் சரி, அது ஃபுல்லாகவே ஒரு ஹராமானதான். அதனால நீங்கள் வந்து அந்த தண்ணீரை வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், கொட்டி தான் விடணும் அப்படின்ட்டு அல்லாஹு தாலா சொல்லிக்கிறான். நெக்ஸ்ட் இதில் பாத்திரங்கள் தொடர்பான சட்டங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பாய் பார்ப்போம். இப்போ வந்து தூய்மை அப்படிங்கிறது என்னது, நமக்கு ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்குது. வா இந்த உலகத்தில் நம்ம எப்படி இருக்கணும், ஏன்னா வீட்டில் இருந்தாலும் சரி எங்கே இருந்தாலும் சரி தூய்மையை கடைப்பிடிக்கிறதே இல்லை. அதான் இன்ஷா அல்லாஹ் தொடர்பாக இந்த கிளாஸ் எல்லாம் பாருங்கள். அதில் உங்களுக்கு ஒவ்வொன்றான சட்டங்கள் இருக்கும். எப்படி இஸ்லாத்தில் நமக்கு எவ்வளோ அழகிய முறையில் சொல்கிறாங்க. ஏன்னா இஸ்லாம் அப்படிங்கிறது வந்து நம்ம மார்க்கத்தை மட்டும் கொண்டு போய் இது பண்ணுறதில்ல. அது இஸ்லாம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி நம்ம சுத்தமாக இருக்கணும், ஒவ்வொரு விஷயத்தையுமே அல்லாஹு தாலா தன் குர்ஆனில் சரி எல்லாத்துலேயும் அழகிய முறையில் நம்ம சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய கடமை என்ன, அதை தேடி நம்ம போய் எப்படியெல்லாம் நம்ம எளிய முறையில் நம்மளால் படிக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து படிக்கிறதா. ஏன்னா அல்லாஹ் கூறுகிறான், ஒரு தான் நம்ம நெருங்கி போனாலும் சரி அல்லாஹ் நம்ம கிட்ட ஒரு முழம் நெருங்கி வரான். அப்படிங்கிறப்போ நம்மளோட முயற்சி எதுவோ அதை நம்ம பண்ணி தான் ஆகணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா, ரப்பி ஜித்னி இல்மா. யா அல்லாஹ் எங்களுடைய கல்வி ஞானத்தை அதிகப்படுத்துவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.